ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
யார் ஒன்பது மணி டாக்டர் யாருமா வரல?
அவங்க பேர்
அதை ஏமா உங்களுக்கு சொல்றீங்க? என்னமா உங்களுக்கு பிரச்சனை? எவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டுட்டு இருக்கேன்? எவ்வளவு பொறுமையா கேட்டுட்டு இருக்கேன் நம்ம ஒன்பது மணி டாக்டர் யாருன்னு சொல்லுமா நீ?
போரூரில் பெருநகர சென்னை மாநகராட்சி சமுதாய நல மருத்துவமனை இயங்கி வருகிறது. இங்கு இன்று காலை நடிகர் Ganja Karuppu சிகிச்சைக்கு வந்த நிலையில் டாக்டர்கள் பணியில் இல்லை என சொல்லப்படுகிறது. காலை ஏழு மணியிலிருந்து நோயாளிகள் ஓபி சீட் பதிந்து சிகிச்சைக்காக காத்திருந்தனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சைக்கு வந்த மூதாட்டி ஒருவர் வேறு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எட்டு மணிக்கு வர வேண்டிய டாக்டர்கள் பத்து மணி ஆகியும் வராததால் டாக்டர்கள் எங்கே என கேட்டு நடிகர் Ganja Karuppu மருத்துவமனை ஊழியர்களிடம் வாக்குவாதம் செய்தார்.
Doctors வந்து தனி கிளினிக் பண்ணிக்கிட்டு எதுவுமே ட்ரீட் பண்ணாதனால இங்க ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிக்கிறாங்க. இதை வந்து மருத்துவத்துறை அமைச்சர் பேசணுமா பேச வேணாமா? இன்னைக்கு நாங்க போராட்டம் பண்ண போறோம். இந்த ஆஸ்பத்திரி தேவையே இல்லை. எத்தனை மக்கள் நாய் கடிச்சவர் ஒருத்தர் இருக்காரு, மண்டை உடைஞ்சு ஒரு பையன் ரத்தத்தோட உட்கார்ந்துருக்கேன்.
பாட்டி ரத்தம் வந்து எடுத்து போதான் எமர்ஜென்சி.
பாவம் அந்த பாட்டி ரத்த வாந்தி எடுத்து செத்து போச்சு. அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா முதல்வன் படத்துல வர்றது மாதிரி செத்து போன உருவத்துக்கு அவங்க உயிர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம பண்ண முடியும். வேற என்னத்தை நான் பண்றது? தப்பு தப்பா நடக்குது. இந்த Doctors ஃபுல்லா வந்து நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. டாக்டர் நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏசி ஓடிக்கிட்டே இருக்கு. டாக்டர் வரணுமா வர வேணாமா? பேரும் ஓடிக்கிட்டு இருக்கு. இது ஃபுல்லா மக்கள் காசு தானங்க போய்கிட்டு இருக்கு.
டியூட்டி நேரத்தில் டாக்டர்கள் இல்லாததை சுட்டிக்காட்டி நோயாளிகளுடன் சேர்ந்து நடிகர் Ganja Karuppu வாக்குவாதம் செய்ததால் மருத்துவமனையில் பெரும் பரபரப்பு நிலவியது. இந்த விவகாரம் தொடர்பாக சென்னை மாநகராட்சி சுகாதாரத்துறை விளக்கம் அளித்துள்ளது. மூன்று டாக்டர்கள் இருக்க வேண்டிய நேரத்தில் ஒருவர் காலதாமதமாக வந்ததாகவும் மூன்றாவது டாக்டர் வந்த பின் உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் மாநகராட்சி கூறியுள்ளது.